ஹாய் மக்களே, உங்களுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு என்னைக்காவது ஹேக் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? நம்மளுடைய பர்சனல் ஃபோட்டோஸு, வீடியோஸு இந்த மாதிரி நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டே போயிடும் மக்களே. அதனால தான் மக்களே இன்றைக்கான வீடியோவில் இந்த இன்ஸ்டாகிராமில் எப்படி நம்ம 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணுறது, எப்படி பாஸ்வேர்டை மாற்றுறது, அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் செல்ஃபி அதை எப்படி நம்ம ஆன் செய்கிறது அப்படிங்கிற பற்றி மக்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே, அப்போ தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ஸ்டாகிராம் மூலம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே கீழே உங்களுடைய ப்ரொஃபைல் பட்டன் இருக்கும். அந்த ப்ரொஃபைல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மேலே மெனு பட்டன் இருக்கும் மக்களே. இந்த 3 அண்டர் ஸ்கார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் உள்ளே போகும். உள்ளே போனதுக்கப்புறம் அக்கௌண்ட் சென்டருக்குள்ளே போய்க்கிடுங்க. அக்கௌண்ட் சென்டரில் போயிட்டு இந்த மாதிரி பாஸ்வேர்ட் அண்ட் செக்யூரிட்டிங்கிற ஆப்ஷன் இருக்கும் மக்களே. இதுக்குள்ளே போயிட்டு சேஞ்ச் பாஸ்வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போது உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து யாராவது ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ உடனே சடனாக என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முதல்ல பாஸ்வேர்டை தான் மக்களை மாற்றணும். அந்த பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்து இதில் நீங்கள் கரண்ட்டாக உங்கள் என்ன பாஸ்வேர்டு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த கரண்ட் பாஸ்வேர்டை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு நியூ பாஸ்வேர்டு 2 திருப்பு டைப் பண்ணிங்கன்னா இந்த பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் ஆயிரும் மக்களே. அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்வேர்டையும் ஹேக் பண்ண வந்து உங்கள் பாஸ்வேர்டை மாற்றிட்டான் அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட்டை உங்களுடைய யூசர் நேம் அடிச்சுட்டு அதில் போயிட்டு ஃபர்காட் பாஸ்வேர்டு அப்படிங்கிறத கொடுத்துடணும் மக்களே. ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ஃபோனுக்கோ இல்லைனா உங்களுடைய ஜிமெயில் ஐடிக்கோ உங்களுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி வரும். அந்த மெசேஜை நீங்கள் ஓடிபியை கொடுத்துட்டிங்கன்னா, ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து நியூ பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுற கேட்கும். 2 திருப்பு இதே மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆயிரும் மக்களே. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சப்போஸ் உங்கள் ஐடியை ஹேக் பண்ணவங்க வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணாமல் இருந்து வெரிஃபிகேஷன் செல்ஃபி ஆன் பண்ணாமல் இருந்து பண்ணுறதுலாம் ரேரு. பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய ஐடியை வந்து சீக்கிரத்தில் ஹேக் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? அது இதுக்கு அடுத்தால டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் மக்களே. இந்த சேஞ்ச் பாஸ்வேர்டுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா 2 factor authentication இருக்கும். இதில் கிளிக் கொடுத்துட்டு இதில் உங்களுடைய ஐடி என்னன்னு கேட்கும். நீங்கள் 2 ஐடி இந்த இன்ஸ்டாகிராம் ஆப்லேயே வச்சுருந்தீங்கன்னா அதில் எந்த ஐடி வச்சுருக்கீங்களோ அந்த ஐடியை கிளிக் பண்ணிக்கிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போது நான் நம்ம டெக் சவுத் தமிழ் கிளிக் பண்ணியிருக்கேன். இது ஆத்தென்டிகேஷன் ஆப்பு அப்படின்னு காமிக்கி கீழே எஸ்எம்எஸ் ஆர் வாட்ஸ்அப் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, கீழே உள்ளதான் மக்களே நம்ம கொடுக்கணும். எஸ்எம்எஸ் ஆர் வாட்ஸ்அப் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஆட் ஃபோன் நம்பர் கேட்கும். நீங்கள் ஃபோன் நம்பரை ஆட் பண்ணிவிட்டு அந்த ஃபோன் நம்பருக்கு கெட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஓடிபியை கொடுத்து என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஆட் ஆயிரும் மக்களே. இது ரெண்டாவது ஸ்டெப்பு மக்களே. இதுக்கப்புறம் இது பண்ணியும் எனக்கு அக்கௌண்ட் ஹேக் ஆகுது ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வெரிஃபிகேஷன் செல்ஃபி அப்படின்னு ஒரு இது இருக்குது மக்களே, மூணாவதாக ஒரு ஆப்ஷன்ஸு. அதான் என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய ஐடியை ஹேக் பண்ணி ஒரு ஆள் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாஸ்வேர்டையும் சேஞ்ச் பண்ணிட்டாப்புல, உங்களோட பாஸ்வேர்டையும் மாற்ற முடியல.
அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஹெல்ப் லைனில் போய்ட்டு இந்த மாதிரி எனக்கு இப்படி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிங்கன்னா, வெரிஃபிகேஷன் செல்ஃபி ஆன் பண்ணி வச்சுருக்கும் போது அந்த வெரிஃபிகேஷன் செல்ஃபி ஆன் பண்ணி உங்களுடைய அவங்க ஒரு ப்ரொசீஜர் மாதிரி கொடுப்பாங்க. இப்படி பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கள், ஃபேஸை ரொட்டேட் பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள் அப்படிப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபேஸை காமிச்சு ஓகே பண்ணி உங்களுடைய ஐடியை ரீ ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் மக்களே. எப்படி சொல்ல, ரெண்டாவது உங்களுடைய ஐடியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த ஹேக் பண்ண ஐடியை. ஓகேங்களா மக்களே? இந்த வெரிஃபிகேஷன் செல்ஃபி எப்படி ஆன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இப்போது இதில் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் செல்ஃபி இப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இதில் அதே மாதிரி உங்களுடைய ஐடிக்குள்ளே போயிட்டு இதில் சேவிய வெரிஃபிகேஷன் செல்ஃபின்னு இருக்குது பார்த்தீங்களா? இதில் ப்ரொஃபைல் ரெக்கவரின்னு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா கேமரா ஓப்பன் ஆகும். இந்த கோடு வந்து நீங்கள் என்ன ஜிமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த கோடு ஓப்பன் கோடு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய ஃபேஸை காமிக்க சொல்லும். ஃபேஸை காமிக்கும் போது நீங்கள் எப்படி எப்படி இந்த பக்கம் ரைட் சைடில் ரொட்டேட் பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃபேஸ் அப்படியே ரைட் சைடில் திரும்பணும். அதே இது லெஃப்ட் சைடில் ரொட்டேட் பண்ணுங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் திருப்பணும் உங்கள் ஃபேஸை. இதே மாதிரி நீங்கள் ஃபேஸ் லாக் வைக்கிங்களா மக்களே, அந்த ஃபேஸ் லாக் ப்ரொசீஜர் தான் அப்படியே. ஆனால் இதை வந்து அப்படி இப்படி ரொட்டேட் பண்ண சொல்லும். ஒன்று ரைட்டு இல்லைன்னா லெஃப்ட்டு, மேலே கீழே இப்படி அப்படி ரொட்டேட் பண்ணி நீங்கள் உங்களுடைய வெரிஃபிகேஷன் செல்ஃபி ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது மோஸ்ட்லி உங்களுடைய ஐடியா யாரும் இப்போதைக்கு ஹேக் பண்ண முடியாது மக்களே. ஏன்னா நீங்கள் வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் செல்ஃபியும் ஆன் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஹேக் பண்ணாமல் இருக்கணும், என் ஐடியா ஹேக் யாரும் பண்ண முடியாது அளவுக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் மக்களே ப்ரொசீஜரு. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்ஸ்டாகிராமை பற்றி வேறு எந்த இதுனாலும் என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ மாதிரி போடி ரெடி பண்ணி போடுறேன். ஓகே மக்களே, இன்ஸ்டாகிராம் மட்டும் இல்லை, வேறு எந்த விஷயங்கள் கேட்டாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.